அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி பாடுகின்ற போது மாமயில் ஏறும் ராவுத்தனே என்று பாடுகிறார். ராவுத்தருக்கென்று தனிப்பள்ளி வாயிலும் மரைக்காயருக்கென்று தனிப்பள்ளி வாசல் இருக்கா? இல்லை. ராவுத்தருக்கு பின்னால் மரைக்காயர் தொழுவார், மரைக்காயருக்கு பின்னால் நிறைய பேர் யார் ராவுத்தர் யார் மரைக்காயர்னு தெரியாது.
ம். சரி.
ஷியா சுன்னி பிரிவு இல்லையா, அதுவும் ஜாதி தானே என்று கேட்பது இருக்கிறார்.
ஆமா, ஆமா. ஆ.
சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் என்று இந்து மதத்திலே இருக்கிறதோ, புராட்டஸ்டன்ட் கத்தோலிக்கம் என்று இருக்கிறதோ, பௌத்தத்திலே ஹீனயானம் மகாயானம் என்ற பிரிவு இருக்கிறதோ, அது மாதிரி சமணத்திலே திகாம்பரர் சுவேதாம்பர் என்ற ரெண்டு பிரிவுகள் இருக்கின்றன. இந்த மாதிரி இவையெல்லாம் கொள்கை பிரிவுகள்.
இல்ல, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட 2, 3 கட்சியா இருக்கிறாங்க.
கொள்கை பிரிவுகள் எப்படி ஜாதியாகும்? கட்சியாக இருக்காங்க. கரெக்டு. சாதி பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கியது தான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய சாதனை என்று விவேகானந்தரும் சொல்லுவார், சார் CP Ramasamy ஐயரும் சொல்லுவார், கம்யூனிஸ்டான MN ராயும் சொல்லுவார். இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்று இறைவன் ஒருவன் மனிதகுலம் ஒன்று என்பது இஸ்லாத்தினுடைய பேசிக் கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம். உங்களில் எவரிடத்தில் இரையச்சம் ஒழுக்கம் இருக்கிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். ஆக ஒழுக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. ஒழுக்கத்தில் உள்ளவன் சிறந்தவன். இவன் அறிவு கூட முக்கியத்துவம் கொடுக்கல. அறிவோடு ஒழுக்கம் இருந்தால்தான் அந்த அறிவுக்கு மதிப்பு. மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள் நபிகள் நாயகம் சொல்லியது. ஒரு கருப்பு நிற நீக்ரோ, தடித்த உதடுடைய சுருட்டை மயிருடைய ஒரு நீக்ரோ உங்கள் தலைவனாக நியமிக்கப்பட்டாலும் அவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். இப்போ அம்பேத்கரை சொல்றாரு, இந்துக்களின் மனம் மாறாத வரையில் சாதி ஒழியாது. ஆக மனமாற்றம் ஏற்படுத்தாமல் சாதியை ஒழிக்க முடியாது. இஸ்லாம் அங்கே தான் போகுது. எப்படி மனமாற்றம்? இறைவன் ஒருவன், அனைவரும் ஒரு ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் பிறந்தவர்கள், ஆகவே அனைவரும் சமம் என்ற இந்த கருத்தை வந்து ஆழமாக முஸ்லீம்கள் மனதில் பதிய வச்சிருச்சு. எந்த அளவுக்கு என்றால் மக்காவை பெருமானார் வெற்றி கொள்கிறார்கள். வெற்றி கொண்ட பிறகு காபாவின் கூரையில் ஏறி பாங்கு சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் பிலாலை கூப்பிட்டு ஏறுறா, மேலே ஏறுறா. ஒரே அங்கே பதட்டம், ஏன்னா இந்த ஆளை போய் இவர் ஏற்றுறாரு அப்படின்னு ஏறி பாங்கு சொன்னார். அதை கேட்டுக்கொண்டிருந்த உயர் சாதிக்காரர்கள் குறைஷிகள் சொன்னார்கள், போயும் போய் இந்த கருப்பு காக்கா இந்த கஅபாவின் கூரையில் ஏறி நின்று களங்கப்படுத்துகிறது. நல்ல வேளை எங்களுடைய மூதாதையர்கள் உயிரோடு இல்லை, இருந்தால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பார். ஏற்றுக்கிற முடியல அவனால். கொடுத்தாங்க அந்த பதவியை. உயர்ந்த பதவியை அளித்து சமமாக ஆக்குவது, இருவரையும் ஒன்றாக சேர்ப்பது, ரெண்டு பேரும் சகோதரராக்கணும், ரெண்டு பேரையும் மோத விடுறதில்லை.
ம். ஆ.
இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நம்ம நாட்டில் சாதி ஒழிப்பின் பேரால் ஒரு காலத்தில் நம்மளை அடித்தாங்க, திருப்பி அடி.
ம்.
அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பெண் ஜைனப் பின் ஜஹஷ், ரசூலுல்லாஹ் குறைஷி குலத்தை சார்ந்தவர். யாருக்கு மனம் முடித்து வைத்தார்கள்? ஜைது பின் ஹாரித்துக்கு முடித்து வைத்தார். அவர் அடிமை வம்சத்தை சார்ந்தவர். ரெண்டு பேருக்கும் மனம் முடித்து வச்சாங்க. இது பின்னால் தொடர்ந்தது. கலப்பு திருமணங்கள் நடைபெற்றன. அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களை மணப்பதற்கு தயாரானார்கள் அங்குள்ள மக்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் www.aliyaonlinestore.com.
Q7 நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். பிரபல இஸ்லாமிய ஆளுமை டாக்டர் KVS ஹபீப் முகமது அவர்களோடு இன்று நாம் பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
இஸ்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ அண்மையில் ஒரு நேர்காணல் பாதிரியார் அகத்தியன் அப்படிங்கிறவரை நம்ம எடுத்திருந்தோம். இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இஸ்லாம் வந்து நிச்சயமாக இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திக்கும் அப்படிங்கிறாரு. அதற்கு முக்கியமான காரணம் சாதி வந்து இஸ்லாத்தில் இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ அந்த கருத்தை அவர் சொன்னதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இல்லை இஸ்லாத்துலேயும் சாதி இருக்குது, குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த ராவுத்தர், லெப்பை, மரைக்காயர் இதெல்லாம் ஒரு சாதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் சார்.
இஸ்லாத்திலும் ஜாதி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக சிலர் இந்த கருத்தை எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீண்ட நாளாக சொல்லிகிட்டு இருக்கான். உங்களையும் ஜாதி இல்லையா, லெப்பை இல்லையா, மரைக்கார் இல்லையா, ராவுத்தர் இல்லையா என்று ஒரு இது அவர்கள் தெரிந்து பேசுகிறார்களா தெரியாமல் பேசுகிறார்களா எனக்கு தெரியவில்லை. இவைகளெல்லாம் அடையாளப் பெயர்கள், பட்டப்பெயர்கள். ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்ததற்காக அவர்களுக்கு சூட்டப்பட்ட பெயர்கள். ஒன்று ஒன்றா பார்ப்போம். மரைக்காயர் என்ற ஒரு பெயர் எதிலிருந்து வந்தது? மரக்கலாயர். மரக்கலம் என்றால் தோணி, மரக்கலம் என்றால் தோணி. தோணிகளில் ஏறி வணிகம் செய்தவர்கள் மரக்கலாயர் என்று அழைக்கப்படுவார்கள். அது மருவி மரக்காயர் என்று ஆயிற்று. உங்களுக்கெல்லாம் தெரியும், நீண்ட காலமாக இந்த கடல் வணிகத்தில் பெயர் பெற்றவர்கள் முஸ்லீம்கள்.
முஸ்லீம்கள்
போர்த்துகீசியர்கள் இந்தியாவுக்கு வருகின்ற வரை அதிலே முக்கியமாக ஈடுபட்டவர்கள் முஸ்லீம்கள் தான்.
முஸ்லீம்கள்
ஆக அந்த மரக்காயர் என்பது மரக்கலம் என்பதிலிருந்து மருவி வந்தது தான் மரைக்காயர். இப்போதும் நீங்கள் பார்க்கலாம், கடற்கரை ஓரங்களில் தான் மரைக்காயர் இருப்பாங்க.
ம்
காயல்பட்டினம், கீழக்கரை, அதிராம்பட்டினம், நாகப்பட்டினம், இந்த கடற்கரை ஓரங்கள் தான். ஆக தோணி வணிகம் செய்பவர்கள் அங்கே தானே இருக்க வேண்டும். ஆக அந்த பகுதிகளில் தான் இருப்பார். அவர்களுக்கு பேர் மரைக்காயர். ராவுத்தர் என்றால் குதிரை வணிகம் செய்தவர்கள். அரேபிய குதிரைகள் உலக புகழ் பெற்றவை, உலக புகழ் பெற்றவை. ஆக நமது நாட்டில் அத்தகைய குதிரைகள் இல்லை. ஆகவே இவர்கள் என்ன செய்தார்கள்? அரபு குதிரைகளை இங்கே இறக்குமதி செய்து தொழில் செய்தார்கள். அந்த குதிரைகளுக்கு பயிற்சி அளித்தார்கள். அதை ஒரு தொழிலாகவும் செய்தார்கள். இங்குள்ள மணலிடத்தில் அந்த குதிரைகளை அவர்கள் தான் பயிற்றுவிப்பவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு ராவுத்தர் என்ற பெயர் என்றால் குதிரை தொழில் செய்தவர், குதிரையோடு தொடர்புடையவர் என்று பெயர்.
ம்
இது இலக்கியத்திலே இந்த பெயர் இடம்பெற்றுவிட்டது. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி பாடுகின்ற போது மாமயில் ஏறும் ராவுத்தனே என்று பாடுகிறார்.
ம் ம் ம்
மாமயில் ஏறும் ராவுத்தனே, ஆக ஒரு குதிரை வீரராக முருகனை வர்ணிக்கிறார் அவர்.
ம்
ஆக இந்த தொழிலோடு தொடர்புடைய பெயர். லெப்பை என்றால் வேதம் கற்றுக் கொடுத்தவர்கள், குரானை கற்றுக் கொடுத்தவர்கள், அரபிய அதாவது இஸ்லாமிய இலக்கியங்களை கற்றுக் கொடுத்தவர்கள். இவர்களுக்கு லெப்பை என்ற பெயர் வந்தது. இதுதான், இதெல்லாம் அடையாள பெயர், பட்ட பெயர். இதற்கு சாதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. அடுக்குமுறை இருக்கா? சாதியில் அடுக்குமுறை இருக்குது. 1வது, 2வது, 3வது, 4வது, இதில் அடுக்குமுறை இருக்கா? இல்லை, அடுக்குமுறை கிடையாது. இவரும் அவரும் சம்மந்தம் பண்ணிக்கிறவாரா? பண்ணிக்கிறவார். ராவுத்தரும் மரைக்காயரும் சம்மந்தம் பண்ணிக்கொள்வார். ராவுத்தருக்கென்று தனிப்பள்ளி வாயர், மரைக்காயருக்கென்று தனிப்பள்ளி வாசல் இருக்கா? இல்லை. ராவுத்தருக்கு பின்னால் மரைக்காயர் தொழுவார், மரைக்காயருக்கு பின்னால் நிறைய பேர் யார் ராவுத்தர் யார் மரைக்காயர்னு தெரியாது. இப்போ எங்கள் ஊரெல்லாம் ஒரு சொல்வார்கள், நாங்கள்லாம் மறைக்காய், எங்களுக்கே தெரியாது. நாங்கள் அப்படிலாம் வெளியில் ஒன்றும் சொல்லிக்கிறது, நாங்கள்லாம் மறைக்காருன்னு சொல்லிக்கிறது இல்லை. இன்னும் சில ஊரில் சில பேருக்கு மறைக்காருன்னு பேர் இருக்குது இப்பவும். ஆகவே அந்த அடுக்குமுறையும் கிடையாது. அதுக்குள்ளே அந்த ஜாதி அந்த அந்த தூய்மையை பியூரிட்டியை பாதுகாக்குன்னு சொல்லி ஒரு சம்பந்தம் பண்ண மாட்டாங்க, அதுவும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு அவர்களுக்கென்று தனி வழிபாட்டு தலங்களும் கிடையாது. ஆக இது முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த பெயர். இதையும் நீங்கள் ஜாதியையும் ஒன்றாக இணைத்தால் எப்படி? அங்கே அடுக்குமுறை இருக்கிறது, ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் இருக்குது, திருமண சம்பந்தங்கள் அவர்களுக்கிடையே கிடையாது, வழிபாட்டு தலங்களை கூட அங்கே தனியாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும், தீண்டாமை சிந்தனை இருக்கிறது. இதெல்லாம் ஒன்றுமே இல்லையேங்க. இதையும் நீங்கள் ஜாதியோடு ஒப்பிடுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஏதோ நீங்கள் நம்மை சொல்ல வேண்டும், இஸ்லாத்திலும் ஜாதி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறார்கள். நீங்கள் கேட்காத இன்னொரு கேள்வியும் சேர்த்து சொல்லிடுறேன். ஷியா சுன்னி பிரிவு இல்லையா, அதுவும் ஜாதி தானே என்று கேட்பது இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது முழுக்க முழுக்க கொள்கை பிரிவு.
கொள்கை பிரிவு.
கொள்கை பிரிவு எப்படி சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் என்று இந்து மதத்திலே இருக்கிறதோ, புராட்டஸ்டன்ட் கத்தோலிக்கம் என்று இருக்கிறதோ, பௌத்தத்திலே ஹீனயானம் மகாயானம் என்ற பிரிவு இருக்கிறதோ, அது மாதிரி சமணத்திலே திகாம்பரர் சுவேதாம்பர் என்ற ரெண்டு பிரிவுகள் இருக்கின்றன சமணத்தில். இந்த மாதிரி இவையெல்லாம் கொள்கை பிரிவுகள். கொள்கை பிரிவுகள் எப்படி ஜாதியாகும்?
இல்லை, இங்கே கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட 2-3 கட்சியாக இருக்கிறாங்க.
கட்சியாக இருக்காங்க, கரெக்டு. ஏன்னா ஆக கொள்கை பிரிவுகளை கொண்டு போய் ஜாதியோடு இணைத்து பேசுவது என்றால் அது விவரம் தெரியாத ஒரு பேச்சு என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இஸ்லாத்தை பற்றி அறிந்த எவருமே இஸ்லாத்தின் மீது இந்த குற்றச்சாட்டை யாரும் வைக்க மாட்டாங்க. இஸ்லாத்தை பற்றி எழுதிய ஆசிரியர்கள், உலக வரலாற்று ஆசிரியர்களாகட்டும் சமூகவியலாளராகட்டும், எத்தனையோ குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருமே இதை சொன்னது கிடையாது. எல்லாருமே இஸ்லாத்தினுடைய தனிச்சிறப்பாக அவர்கள் சொல்வது ஒரு சாதி பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கியது தான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய சாதனை என்று விவேகானந்தரும் சொல்லுவார், சர் CP Ramasamy ஐயரும் சொல்லுவார், கம்யூனிஸ்டான MN ராயும் சொல்லுவார், எல்லாரும் சொல்லுவாங்க. பல சிந்தனை பிரிவுகள் எல்லோருமே இந்த கருத்தை சொல்வார்கள். ஆகவே ஜாதிக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது மொட்டைத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகின்ற கதையை சார்ந்தது தான் அது.
சார், இப்போது இஸ்லாமிய மார்க்கம் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இதை பற்றி என்ன சொல்லுது?
முதல்ல கரெக்ட், அதே முதலே நான் சொல்லியிருக்க வேண்டும். எல்லா இதற்கும் மூலத்துக்கு தான் நான் போகணும்.
ஆமாம்,
இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்று இறைவன் ஒருவன் மனிதகுலம் ஒன்று என்பது இஸ்லாத்தினுடைய பேசிக் கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, இன்ன ரப்புக்கும் வாஹித் வ இன்ன அபாக்கும் வாஹித். இன்ன ரப்புக்கும் உங்களுடைய இறைவன் ஒருவன், இன்ன அபாக்கும் உங்களுடைய ஆதி பெற்றோர் ஒருவர். ஆக மனிதர்கள் அனைவரும் ஒரு இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், ஒரு ஆதி பெற்றோருடைய வழித்தோன்றல்கள் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை முழக்கம். குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைக்கப்பட்டீர்கள் என்று சொல்லுகிறது. ஆகவே இஸ்லாம் சொல்வது அனைவரும் மனித இனம் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் தோன்றியது என்றுதான் சொல்லுகிறது. அதை சொல்லிவிட்டு இஸ்லாம் சொல்லுகிறது, கருப்பரை விட வெள்ளையரோ வெள்ளையரை விட கருப்பரோ சிறந்தவரல்லர், அரபியரை விட மற்றவரோ மற்றவரை விட அரபியரோ சிறந்தவரல்லர், உங்களில் எவரிடத்தில் இரையச்சம் ஒழுக்கம் இருக்கிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். ஆக ஒழுக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. ஒழுக்கத்தில் உள்ளவன் சிறந்தவன். இவன் அறிவு கூட முக்கியத்துவம் கொடுக்கல. அறிவோடு ஒழுக்கம் இருந்தால்தான் அந்த அறிவுக்கு மதிப்பு. அறிவிருந்து ஒழுக்கம் இல்லாதவர்களை வேதம் சுமந்த கழுதைகள் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஆகவே இந்த குர்ஆனுடைய கோட்பாடும் இப்படித்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே சமத்துவத்தை பேசுகிறது. மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல் சமமானவர்கள் நபிகள் நாயகம் சொல்லியது. சீப்பின் பற்கள் எப்படி இருக்கும்? அதை போல மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள். சீப்பில் ஒரு பல் உயர்ந்தால் என்னவாகும்? தலையை கிழித்து சீழ்பிடிக்கும். அதுபோல சமுதாயத்திலே எவனாவது ஒருவர் தன்னை உயர்ந்து கருதி கொண்டால் சமுதாயம் சீழ்பிடிக்கும். அதான் அதனுடைய பொருள் இல்லையா? ஒரு கருப்பு நிற நீக்ரோ, தடித்த உதடுடைய சுருட்டை மயிருடைய ஒரு நீக்ரோ உங்கள் தலைவனாக நியமிக்கப்பட்டாலும் அவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. ஆகவே இஸ்லாமிய கோட்பாட்டில் எந்த விதமான ஒரு தடுமாற்றத்திற்கும் அங்கே எந்த இடமும் இல்லை. மிக தெளிவான ஒரு சிந்தனையுடைய மார்க்கமாக அது இருப்பதை கொள்கை அளவிலும் நீங்கள் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் எவ்வாறு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்றம் அளித்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே யாரும் இதன் மீது கொள்கை ரீதியாக இது இருக்கிறது என்று யாருமே சொல்ல முடியாது.
இப்போது இதை தொடர்ந்த கேள்விங்க சார். ரசூல்லா நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்துலேயுமே வந்து சிலர் வந்து நாங்கள் உயர்ந்த பிரிவினர் அப்படிங்கிற அந்த கிளைம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதற்கு அந்த பிரச்சனையை நபிகள் நாயகம் அவர்கள் எதிர்கொண்ட விதத்தை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைக்கி நிறைய பேர் சமத்துவத்தை பற்றி பேசுகிறாங்க.
பல தலித் அமைப்புகளும் சரி, அவருடைய முயற்சிகளெல்லாம் பாராட்டுக்குரியன. அது புத்தன் தொடங்கி பின்னர் சமணர்கள், அம்பேத்கர், பெரியார், ரெட்டைமலை சீனிவாசன், இப்படி எத்தனையோ பேர் சமத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்குரியவர்கள். ஆனால் எப்படி அந்த சமத்துவத்தை அடையணுங்கிற பாதை அவங்களுக்கு தெரியலை. அங்கே தான் அவங்க தோற்றுப்போன இடம் என்று சொல்வதா, இல்லாவிட்டால் வேறு என்ன சொல்வது எனக்கு புரியவில்லை. இங்கே தான் இஸ்லாத்தினுடைய சிறப்பு வருகிறது. இஸ்லாம் செய்த ஏற்பாடு என்னன்னு சொன்னால், சிந்தனை மாற்றம். எந்த ஒரு சமூக தீமையை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலாவது தேவை சிந்தனை மாற்றம். சிந்தனை அளவில் மனிதர்கள் ஒன்று என்ற கருத்து அவனுடைய மூளையிலே பதியப்பட வேண்டும். இப்போ அம்பேத்கரை சொல்கிறாரு, சாதி எப்போது ஒழியும் என்று சொல்ல வந்த அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு, இந்துக்களின் மனம் மாறாத வரையில் சாதி ஒழியாது அதான் சொல்கிறார் அவர். நாங்கள் என்ன போராட்டம் நடத்தினாலும் சரி, என்ன இது பண்ணாலும் சரி, என்னைக்கு இந்துக்கள் வந்து மனித குலம் ஒன்று என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு என்னைக்கு வர்றாங்களோ அன்னைக்கு தான் ஜாதி ஒழியும். இது பொதுவாக எல்லா சமூக தீமைகளுக்கும் பொருந்தும். இப்போ பெண்கள் ஆண்கள் சமத்துவமின்மை பற்றி பேசப்படுகிறது. என்னைக்கு ஆம்பளைங்க பொம்பளைங்க மதிக்க ஆரம்பிக்கிறானோ அப்போ தான் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை தீரும். நீங்கள் இடஒதுக்கீடு அடிக்கலாம், 33% கொடுக்கலாம், பெண்களுக்கு எல்லா சலுகைகளும் கொடுக்கலாம். ஆனால் இவன் அந்த பெண்ணை இழிவாகவும் அற்பமாகவும் போகப் பொருளாகவும் பார்க்கின்ற நிலை நீடிக்கிற வரை பிரச்சனை தீரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஆக மனமாற்றம் ஏற்படுத்தாமல் சாதியை ஒழிக்க முடியாது. இஸ்லாம் அங்கே தான் போகுது. நான் முதல்ல சொன்னேன், எப்படி மனமாற்றம்? இறைவன் ஒருவன், அனைவரும் ஒரு ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் பிறந்தவர்கள், ஆகவே அனைவரும் சமம் என்ற இந்த கருத்தை வந்து ஆழமாக முஸ்லீம்கள் மனதில் பதிய வச்சிருச்சு. யோசிச்சு பார்க்கணும், இதே இந்தியாவில் தானே முஸ்லீம்களும் வாழ்கிறாங்க, இதே சமூக சூழ்நிலை தானே, இவன்கிட்ட மட்டும் எப்படி ஜாதி இல்லாமல் ஆச்சு, அவன்கிட்ட எப்படி ஜாதி வந்துச்சு? இந்த மனமாற்றத்தை இஸ்லாம் கொண்டு வந்து விட்டது. இந்த மனமாற்றத்தை முதலாவதாக மனமாற்றம். ஆகவே அது அழிக்கப்பட்டு விட்டது, அவன் மூளையிலிருந்து அது அழிக்கப்பட்டு விட்டது. சாதிக்கு அடிப்படை என்ன? ஆணவம். சாதியினுடைய அடிப்படை பிறப்பின் அடிப்படையில் எழுகின்ற ஆணவம். நபிகள் நாயகம் ஆணவத்துக்கு சுருக்கமான விளக்கம் கொடுத்தாங்க. ஆணவம் என்றால் என்ன என்று சொன்னாங்க. பிறரை இழிவாக எண்ணுவதும் உண்மையை ஏற்க மறுப்பதும், இதுதான் ஆணவத்துக்கு அவங்க கொடுத்த டெஃபனிஷன், வரையறை தான். பிறரை இழிவாக எண்ணுவதும் உண்மையை ஏற்க மறுப்பதும், அதானே ஜாதி. இப்போ உண்மை தானே, எல்லாரும் சமம், இது ஒரு சாதாரண உண்மை தானேங்க இது, இல்லையா? உனக்கு இருக்கிறது தான் எனக்கு இருக்குது, உனக்கு இருக்கிற மூக்கு கண் வாய் எல்லாம் தான் எனக்கு இருக்குது. உனக்கு இது ஹார்ட் இடது பக்கம் தான் இருக்குது, எனக்கும் ஹார்ட் இடது பக்கம் தான் இருக்குது, மூளை தலையில் தான் இருக்குது, அவனுக்கும் தலையில். இது it is an ordinary சாதாரண உண்மை இது. ஆனால் ஏற்றுக்கிறானா?
எதுவும் மாட்டேங்குது.
உண்மையை ஏற்க மறுக்கிறான். ஏற்றுக்கிட்டால் என்ன ஆகும்? அவனுடைய அந்தஸ்தை அவன் இழக்கணும். உயர் சாதிங்கிற அந்தஸ்தை அவன் இழந்து சாதாரணமான ஆளாயிடணும். அதை செய்கிறதுக்கு அவன் தயாரில்லை, தயாராக இல்லை. ஆகவே ஆணவத்துக்கு சம்மட்டி அடி குடிப்பது, அதற்கு இந்த கருத்துக்கள், இறைவன் ஒருவன், மனிதர் குணம் ஒன்று, ஒரே ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் பிறந்தவர்கள், இந்த கருத்துக்களை கொள்கை அளவில் இஸ்லாம் செய்தது. ரெண்டாவதாக, வெறும் கொள்கையை மட்டும் சொன்னால் போதாது, செயல் திட்டம் வேண்டும். எந்த ஒரு கொள்கையும் செயல்படுத்துவதற்கு செயல் திட்டம். அதுக்கு நபிகள் நாயகம் செய்த ஏற்பாடு என்ன? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உயர்ந்த பதவிகள் அளித்தார்கள். முதலாவதாக பாங்கு சொன்னவர் பிலால், கருப்பு நிற பிலால், அவர்தான் சொன்னார்.
பிலால்.
எந்த அளவுக்கு என்றால், மக்காவை பெருமானார் வெற்றி கொள்கிறார்கள். வெற்றி கொண்ட பிறகு கபாவின் கூரையில் ஏறி பாங்கு சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் பிலாலை கூப்பிட்டு ஏறுறா, மேலே ஏறுறான். ஒரே அங்கே பதட்டம், ஏன்னா இந்த ஆளை போய் இவர் ஏற்றுறாரு அப்படின்ட்டு ஏறி பாங்கு சொன்னார். அதை கேட்டுக்கொண்டிருந்த உயர் சாதிக்காரர்கள் குறைஷிகள் சொன்னார்கள், போயும் போய் இந்த கருப்பு காக்கா இந்த கௌபாவின் கூரையில் ஏறி நின்று களங்கப்படுத்துகிறதே, நல்ல வேளை எங்களுடைய மூதாதையர்கள் உயிரோடு இல்லை, இருந்தால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். ஏற்றுக்கிற முடியல அவனால். கொடுத்தாங்க அந்த பதவியை. அப்புறமாக படை தளபதிகளாக ஆக்கினார்கள். ஜெயித் இப்னு ஹாரித் படைத்தளபதி, அவருடைய மகன் உசாமா படைத்தளபதி. அவருக்கு பின்னால் யார் போகிறா? அபூபக்கர், உமர் எல்லாம் குறைசிகளும் தரலாம், அவங்களுக்கு பின்னால் போகணும்.
கருப்பினத்தை சேர்ந்தவர் பின்னாலே இவங்க போகணும்.
போகணும். ஆக இப்படி இவங்களுடைய ஒருபுறம் உயர் சாதிக்காரர்களுடைய ஆணவத்துக்கு சம்மட்டி அடி கொடுப்பது, இன்னொரு புறம் தாழ்த்தப்பட்ட மக்களை மேலே கொண்டு வருவது, உயர்ந்த பதவியில் அளித்து சமமாக ஆக்குவது, இருவரையும் ஒன்றாக சேர்ப்பது. ரெண்டு பேரும் சகோதரராக்கணும், ரெண்டு பேரையும் மோத விடுறதில்லை.
ம்.
இப்போ இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, நம்ம நாட்டில் சாதி ஒழிப்பின் பேரால் ஒரு காலத்தில் நம்மளை அடித்தான் இவன், திருப்பி அடி, திருப்பி வாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை நடந்து.
ஆ. ம்.
இது சாதியை ஒழிக்குமா?
ஒழிக்காது.
ஒழிக்காது. அவன் இவனும் ஒரு அணியில் வந்துடணும். குர்ஆன் வசனம் இருக்குது சூரா ஆல் இம்ரானில், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், இதுக்குந்தும் அதான், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், ஃபல்ல ஃபபைன குலூபிக்கும், இறைவன் உங்கள் இதயங்களை இணைத்தான், நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள்.
ம்.
ஆக மேல் ஜாதிக்காரனையும் கீழ் ஜாதிக்காரனையும் சகோதரர்களாக்கி ஒரே அணியிலே கொண்டு வந்ததினால் அந்த பிரச்சனை தீர்ந்தது. இப்போ நம்ம நாட்டில் நடக்குதுன்னா எதிரிகளாகத்தான் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கிளாஸ் வார், கிளாஸ் ஸ்ட்ரகிள் நடந்துக்கிட்டு இருக்கு, வர்க்க போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவனை இவன் வெறுக்கிறான், இவனை அவன் வெறுக்கிறான், இவனை ஒழிக்கணுங்கிறான், அவனை ஒழிக்கணுங்கிறான், பழைய விஷயத்தையெல்லாம் சொல்லி காட்டுறான். எப்படி ஒழியும்? ஒழியவே ஒழியாது. நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சலுகைகள் கொடுக்கலாம், கல்வியிலே வாய்ப்புகள் கொடுக்கலாம், வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கொடுக்கலாம், அவர்கள் மேலே வரலாம்.
மந்திரிகளாக ஆகலாம், எல்லாம் வருவாங்க, அவங்க எல்லாம் நடக்கும் அங்கே. ஆனால் சாதி ஒழியாது.
ஒளியா.
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அவர்கள் மீது இழைக்கப்படுகின்ற கொடுமைகளை நிறுத்தலாம் சட்டங்களின் மூலமாக, இல்லையா? வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக அவர்கள் மீது இழைக்கப்படுகின்ற கொடுமைகளை ஒழிக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே அணியிலே வர வேண்டுமே, அது எப்படி வருவது? ஆக ரெண்டு பேரும் இணைக்கணும். இணைக்காம மோத விட்டுக்கிட்டே இருந்தால் ஜாதி தொடருமே தவிர ஜாதி ஒழியாது. இங்கே தான் எல்லாரும் கோட்டை விட்ட இடம், இங்கே தான் இஸ்லாம் வெற்றி பெற்ற இடம். இருவரையும் ஒரு அணியிலே கொண்டு வந்து, ஒரு நேர்கோட்டிலே கொண்டு வந்து இருவரையும் சமத்துவமாக ஆக்கிவிட்ட காரணத்தினால் அந்த பிரச்சனை நிரந்தரமாக ஒழிந்தது. இதுதான் இஸ்லாத்தினுடைய அணுகுமுறை.
இப்போ இந்த ஜாதி சம்மந்தமாக பேசும்போது ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் அந்த சாதிக்குள்ளே திருமணம் செய்யணும், அந்த திருமண உறவு முறையில் தான் அந்த சாதிங்கிறது தொடர்ந்து இருந்துட்டு வருது. இப்போ நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி கருப்பினத்தவர்கள் குறைசிகளையோ குறைசிகள் கருப்பினத்தவர்கள் திருமண உறவு முறை இருந்திருக்கா?
ஆமாம், ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்த ஒரு முக்கியமான உதாரணம், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பெண் ஜைனப் பின் ஜஹஷ், ரசூலுல்லாஹ் குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள். யாருக்கு மணம் முடித்து வைத்தார்கள்? ஜைது பின் ஹாரித்துக்கு முடித்து வைத்தார்கள். அவர் அடிமை வம்சத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேருக்கும் மணம் முடித்து வச்சாங்க. இது பின்னால் தொடர்ந்தது. கலப்பு திருமணங்கள் நடைபெற்றன. அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களை மணப்பதற்கு தயாரானார்கள் அங்குள்ள மக்கள், இல்லையா? அந்த அளவுக்கு அந்த அதை மனசை விட்டு அதை எடுத்துட்டா தான் முடிஞ்சு போச்சு இல்லை. அந்த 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 உணர்வை எடுத்துட்டா பிறகு எல்லாம் சாதாரணம். அதை எடுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். அந்த அந்த பிறரை இழிவாக பார்க்கிற அந்த உணர்வை மூளையிலிருந்து அகற்றுகின்ற வரை தான் கஷ்டம். அதை அகற்றிவிட்டால் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் சாதாரணமாக நடைபெற்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். அவர்களுக்குள் கலப்பு திருமணங்கள் நடைபெற்றன, அது ஊக்குவிக்கப்பட்டது. ஆக இஸ்லாமிய வரலாற்றில் அது நடந்து நடந்து முடிந்திருக்கிறது. முஸ்லீம்கள் உலகத்தில் பல நாடுகளுக்கு போனாங்க, ஆட்சி புரிஞ்சு அங்குள்ள பெண்களை முடிச்சுக்கிட்டாங்க.
முடிச்சுட்டாங்க.
அங்கே போய் நான் அரபியை தான் முடிப்பேன், எனக்கு அரபு பொண்ணு தான் வேண்டாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அரபியில் இங்கே தமிழ்நாடு கேரளாவில் திருமணம் முடிச்சிருக்காங்க.
ஆமாம், இங்கே வந்தாங்கல்ல, இங்கே உள்ள பொண்ணை தானே முடிச்சுக்கிட்டாங்க. நீ இந்த பொண்ணுக்கு எந்த ஜாதி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தாங்க? ஒன்றும் பார்க்கல, இல்லையா? ஆகவே இது வந்து இந்த இன வெறுப்பு கொள்கை என்பது ஒரு முஸ்லீமுடைய மூளையிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. அதனால் அது அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல, இல்லையா? இன்றைக்கும் முஸ்லீம்கள் வந்து இன்றைக்கி இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்களில் இப்போ எங்கள் முந்தின தலைமுறையில் பெரும்பாலும் தாயை இழந்தவர்கள், செவிலித்தாய்களாக இருந்தவர்கள் தலித் பெண்கள் தான்.
இஸ்லாமியர்களுக்கு.
ஆமாம், இஸ்லாமிய குடும்பங்களில் பால் கொடுப்பவர்கள் தலித் பெண்கள்.
எங்களில் பல பேர் இப்பவும் சொல்லுவான், எங்களுக்கு உங்கள் அம்மா தாண்டா எனக்கு பால் கொடுத்தது. இப்பவும் சொல்லுவான், உங்கள் அம்மா தாண்டா எனக்கு பால் கொடுத்தது.
ம். ம்.
தலித் பெண்கள் தான் பால் கொடுத்தார்கள் காயல்பட்டினத்தில்.
இங்கே காயல்பட்டினம்.
எனக்கு எங்கள் ஊர் தான் தெரியும், மற்ற ஊரை பற்றி எனக்கு தெரியாது.
ஆ ஆ.
ஆக இப்போவும் வந்து ஒரு நிலை எந்த அளவுக்குன்னா, ஒரு சம்பவம் இஸ்லாத்தில் தெரியும். ஒரே பெண்ணிடத்தில் ரெண்டு பெண்கள் ரெண்டு பேர் பால் குடித்தால், ஒரு செவிலி பெண், பெற்ற தாய் அல்ல, செவிலி தாயிடத்தில் ரெண்டு பேர் ஆணும் பெண்ணும் வந்து அவள் மனம் முடித்து கொள்ளக்கூடாது.
ஆமாம். ம். கூடாது. ஆ.
மனம் முடித்து கொள்ள சகோதரர்கள் என்ன அந்தஸ்துக்கு வந்துடுவார்கள்.
சகோதரர்.
அங்கே என்ன நடந்திருக்கு எங்கள் ஊரில், ஒருத்தர் அந்த மாதிரி கல்யாணம் பேசி வச்சுட்டாங்க ரெண்டு பேருக்கும்.
ஆ.
ரெண்டு பேர் ஒரே ஆள்கிட்ட பால் குடித்த ஒரு பெண்மணிகிட்ட பால் குடித்தவங்களே கல்யாணம் பேசிட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுது, அடே ரெண்டு பேரும் எங்கிட்ட தான்டா பால் குடிச்சிங்க
ஆ. அந்த பெண் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர்.
சொல், சமுதாயத்தை சேர்ந்த பெண், கல்யாணம் நின்று போச்சு.
ம். ம்.
இஸ்லாமிய சட்டப்படி அது நின்று போய் விட்டது என்றால் அவ்வளோ நெருக்கம். அந்த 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 அருவருப்பை உள்ளத்திலிருந்து அகற்றிவிட்ட காரணத்தினால் முஸ்லீம்கள் சாதாரணமாக நடந்து கொள்வார்கள். இன்றைக்கும் முஸ்லீம் வீடுகளுக்குள் தலித் பெண்கள் ஆண்கள் சாதாரண போக முடியும், சமையல்காரர்களாக இருப்பார்கள், அவர்கள் சமைத்ததை சாப்பிடுவார்கள். இதெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டு தானே இருக்கிறது. ஆகவே இந்த கலப்பு திருமணங்களை அதுக்கும் அதான் அடிப்படை. ஆகவே இந்த சம்பந்தங்களெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன.